பிரஜன் உள்ளே வரும்போது எனக்கு அவர் மேலே ரொம்ப ஹோப்ஸ் இருந்துச்சு. ஏன்னா வந்து சொல்லாரு, இந்த வீட்டை இது வரைக்கும் யாருமே யூஸ் பண்ணாத அளவுக்கு நான் யூஸ் பண்ணுவேன், ஒரு ஒரு நிமிஷத்தையும் அவ்வளோ இதாக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருந்தார். ஸோ பயங்கரமாக ஏதோ பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அவர் பெருசாக எந்த கேம் பிளேயும் பண்ணலை. சொல்ல போனால் பின்னாடியே சாண்ட்ரா பின்னாடி தான் அவர் வந்துட்டு இருந்தார். சாண்ட்ரா வந்து பிரஜன் சப்போர்ட் எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல, அவங்க இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணாங்க. பட் பிரஜன் வந்து சாண்ட்ரா பின்னாடியே வந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் ரெண்டு பேத்துக்கு என்னென்னா, பிரஜன் வந்து ஓப்பனாக சப்போர்ட் பண்ணுவார், சாண்ட்ரா வந்து சைலண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச என்எஃபியை வந்து பிரஜனுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த ஒரு நிறைய விஷயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் ஏதோ கேட்கும்போது லாஸ்ட் வீக்கில் வந்து பிரஜன் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணாங்க. இந்த வீக் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சபரிக்கு வந்து வெளியில் வந்து ரொம்ப நடிக்கிறான், ஃபேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல கெட்ட பேர் இருக்கிறது அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்தோடனே ஒரு மார்னிங் டாஸ்க் வச்சு அதில் சபரி தான் வந்து டைட்டில் வின்னராக வருவாருன்னு சொல்லி வந்துச்சு. அதுலேருந்து அவரோட நேம் வந்து ஃபுல்லாக இதாயிடுச்சு. எவ்வளோ கெடுக்க முடியுமோ அவ்வளோ கெடுத்துட்டாங்க. ஸோ சபரியை அடித்தா நம்ம ஹீரோ ஆகிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரஜன் வந்து இன்றைக்கி அந்த கல் எறிகிற டாஸ்கில் வந்துட்டு பிரஜன் சபரி வந்து நாக்கை மடக்கிட்டு தூக்கி எறிஞ்சாராம். ஒரு ஒருத்தவங்க எரியும் போது ஃபோர்ஸாக எரியும் போது அப்போ கண்ணை கூட தான் இப்படி ஒத்த ஒத்த கண்ணை மூடிட்டு கூட தான் நம்ம எரிவோம். அதுக்காக அந்த பொண்ணை பார்த்து கண்ணடிச்சோன்னு அர்த்தமா? என்ன லாஜிக் இல்லாத பேச்சுன்னு தெரியல. நாக்கை மடக்கிட்டு தூக்கி எறிஞ்சாரா, வேணும்னே அக்ரெசிவாக எரிஞ்சார், ஃபேஸில் படுற மாதிரி எரிஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸாக ஒரு அக்யூசேஷன் வச்சார். அது வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேர் இதில் சாண்ட்ரா எப்போவுமே சப்போர்ட்டுக்கு வேறு வந்துடுவாங்க. நேற்றுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமில் வச்சு அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது ரெண்டு பேரும் வந்து விக்ரமுக்கும் பார்வதிக்கும் நடுவில் சண்டை நடக்கும்போது நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் குரூப்பாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. வந்த வீக்லேயுமே பார்த்தீங்கன்னா வாட்டர் மில்லன் அதே மாதிரி நைட் டைம்ஸில் குரூப்பாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. வாட்டர் மில்லன் பண்ணுறது தப்பாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. சாண்ட்ராவுக்கு வந்து நல்லா க கிளவர் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அவங்களுக்கு நல்லா விளையாட தெரியுது. பட் நிறைய இடத்துல அவங்க கொஞ்சம் டபுள் கேம் விளையாடுற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இந்த பக்கம் ஒன்று சொல்கிறாங்க, பாரு பாருக்கிட்ட பாருக்கு ஃபேவராகவும் பாருக்கு வெளியில் பாருக்கு எகெயின்ஸ்டாகவும் அந்த மாதிரி பேசுகிற மாதிரி நிறைய இடத்துல தெரியுது. இன்றைக்கும் வந்து சபரி அட்டாக் பண்ணால், ஏன்னா அன்பு கேங் அன்பு கேங்னு ஒரு பெரிய வெறுப்பு இருக்குது வெளியில் மக்கள் மத்தியில். ஸோ அவங்கள அட்டாக் பண்ணால் நாம் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபரி பார்வதியோட ஐ இன்ஜுரி வந்து சபரி வேணுக்குன்ட்டே பண்ணது அப்படிங்கிற மாதிரி திருப்பவும் வந்து கேமரா முன்னாடி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப டர்ட்டி கேமாக இருக்குது. இது மாதிரி பண்ணாமல் அவங்க லாஸ்ட் வீக் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணி கேம் பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.